salem அரசு மருத்துவமனையில் கொரோனா நோயாளிகளின் சிகிச்சைக்காக பதினைந்து மணி நேரமாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வாகனங்களில் காத்திருப்பு. படுக்கை வசதி மருத்துவமனையில் தட்டுப்பாட்டால் வளாகத்திலேயே படுத்திருக்கும் பொழுது சிகிச்சை பெற முடியாமல் கண்முன்னே உயிரிழக்கும் சம்பவத்தால் உறவினர்கள் கதறல். நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க முடியாமல் செய்வதறியாது திணறும் மருத்துவர்கள். தமிழகத்தில் கொரோனா நோய் தொற்று நாளுக்கு நாள் வேகமாக அதிகரித்து வருகின்றது. நாளொன்றுக்கு முப்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். salem மாவட்டத்தில் நோய் தொற்றின் வேகம் அசுர வேகத்தில் உள்ளதால் நாளொன்றுக்கு எழுநூறுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு தற்பொழுது ஐந்தாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் தனியார் மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய படுக்கைகள் இல்லாததாலும் மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் விநியோகம் இல்லாததாலும் நோயாளிகள் ஆக்சிஜனுடன் கூடிய படுக்கை வசதிகளை நோயாளிகளுக்கு ஏற்படுத்தி தர முடியாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் தனியார் மருத்துவமனையில் போதிய அளவு ஆக்சிஜன் இல்லாததால் நோயாளிகளை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கின்றனர். பல்வேறு தனியார் மருத்துவமனையில் இருந்து நோய் தொற்று நோயாளிகள் அரசு மருத்துவமனைக்கு வருவதால் அரசு மருத்துவமனையிலும் ஆக்சிஜனுடன் கூடிய படுக்கை வசதிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. நோயாளிகள் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் அவல நிலையும் அரங்கேறி வருகிறது. இந்நிலையில் salem அரசு மருத்துவமனையில் நேற்று இரவு பதினோரு மணிக்கு இருபதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வாகனத்தில் தொற்று நோயாளிகளுடன் வந்திருந்த நிலையில் தற்பொழுது ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வாகனத்தில் பெருந்தொற்று நோயாளிகள் மருத்துவமனை வளாகத்தில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கிட்டத்தட்ட பதினைந்து மணி நேரத்திற்கும் மேலாக படுக்கை வசதி கிடைக்காததால் இரண்டு மணி நேரத்தில் நான்கு உயிர்கள் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அரசு மருத்துவமனை வளாகத்தின் முன்பு ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் பெரும் தொற்று நோயாளிகள் வளாகம் முன்பு சிகிச்சை பெறுவதால் மருத்துவர்கள் செய்வதறியாது திணறி வருகின்றனர். இதுகுறித்து பெருந்தொற்று நோயால் பாதிக்கப்பட்ட உறவினர் கூறும் பொழுது, கடந்த பதினைந்து மணி நேரத்திற்கும் மேலாக மருத்துவமனை வளாகத்திலேயே ஆம்புலன்ஸில் படுக்க வைக்கப்பட்டுள்ளது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் தொற்று நோயாளிகள் அவதியுற்று வருகின்றனர். நோயின் தாக்கத்தை கருதி அவசர காலமாக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இரும்பாலையில் அமைக்கப்பட்டுள்ள படுக்கை வசதிகள் தயார் நிலையில் வருவதற்கு ஒரு வார காலமாகும். இந்நிலையிலும் மேலும் இந்த ஒரு வார காலத்திற்குள் உயிரிழப்புகள் அதிகம் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும், சிகிச்சை பெற முடியாமல் கண்முன்னே பல உயிர்கள் செல்வது மனதிற்கு வேதனையாக இருக்கிறது எனவும் கண்ணீர் மல்க தெரிவித்தனர். அரசு மருத்துவமனையில் அதிக உயிரிழப்பு ஏற்படும் என்கிற அபாயம் உள்ளதால் நோயாளிகளும் உறவினர்களும் பொதுமக்களும் பெரும் அச்சத்திற்கு ஆட்பட்டுள்ளனர்.
அதான் ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அட்டண்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நைட்டு வந்து அட்டண்டன்ட் ஆம்புலன்ஸில் இருக்குது. காலையில் அஞ்சு மணிக்கு வந்து அட்டண்டன்ட் ஆம்புலன்ஸில் இருக்குது.
இது இது இப்போ ஒரு நாலஞ்சு மணி நேரத்துலேயே ஒரு நாலஞ்சு டெட் ஆயிருச்சு. ரொம்ப மோசமாக இருக்குது. இதுக்கான சீக்கிரம் வந்து படுக்கைகளை அதிகமாக செய்யணும், செவிலியர்களை வந்து அதிகப்படுத்தணும். இது ரொம்ப காலதாமதம். இதனால் பல உயிர்கள் வந்து இன்றைக்கி போயிட்டே இருக்குது.
இரும்பாலை.
இரும்பாளையத்தில் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் வந்து ரொம்ப காலதாமதம். இது பத்தாது, இந்த வேகம் பத்தாது. இதனால் வந்து நம்முடைய முதல்வர் கூட சொன்னார், ஒரு உயிர் கூட கொரோனானால போகக்கூடாதுன்னு. ஆனால் இன்றைக்கி பல உயிர்கள் போயிட்டே இருக்குது. இது விரைவாக செய்யணும். ரொம்ப மோசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஆம்புலன்ஸில் வந்து நிற்கிறாங்க. வந்து பார்க்க அவங்களையும் சொல்ல முடியல, இப்போ நம்ம டாக்டரையும் சொல்ல முடியல, அவங்களும் எவ்வளோ பார்ப்பாங்கன்றது. எல்லாமே வந்து விரைவாக அதிகப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. இதை வந்து ஒரு அரசாங்கத்தை வந்து இது வந்து ரொம்ப அவசர கால நிலையாக எடுத்து இது உடனடியாக எல்லா மாவட்டத்தையும் தீர்க்கணும். இல்லைன்னா பல உயிர்கள் போயிட்டு இருக்கு. இறைவன் தான் பாதுகாக்கணும்.